அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில் dhanusu ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியால் ஏற்படும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் dhanusu ராசியை பொறுத்தவரையிலும் பனிரெண்டாம் அதிபதியாகவும், அதாவது விரயாதிபதியாகவும் பூர்வ புண்ணியாதிபதியாகவும் வரக்கூடிய ஒரு கிரகம். தனுசுக்கு வந்து செவ்வாய் நல்ல கிரகம் தான், நல்லா பார்த்துங்க. இதை வந்து இரண்டாம் இடத்துல, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் உச்சம் பெறப் போகிறார். அப் டு மார்ச் பதினஞ்சாம் தேதி வரலும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவகத்தில் தான் செவ்வாய் இருக்குது. இந்த செவ்வாய் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் இருக்கும்போது என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும், எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் என்பதற்கான ஒரு பொது பலன்தான். இப்போது பார்த்தீங்கன்னாக்க இந்த பொது பலன்னு சொல்லும் போது எல்லா விஷயமும் நம்ம சொல்லுவோம். அதில் வந்து உங்கள் ஏஜுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எடுத்துங்க, அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்போ நாற்பது வயதுகளை கடந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் ஒரு லேண்டு வாங்கணும் அல்லது ஒரு வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுப விரயங்கள் ஏற்படும். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது உங்களுடைய கையிருப்பு கொஞ்சம் கரையும். அது எந்த வகையில் வந்து செலவாகும் அப்படின்னாக்க இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஓரியன்டாக செலவாகும், பயப்பட வேண்டியதே கிடையாது. அடுத்தது ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் உச்சம் பெறும்போது புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் வளர்ந்த பிள்ளைகளாக இருக்காங்கன்னாக்க அவங்களோட கருத்து வேறுபாடுகள் வரும், உங்களுடைய எண்ணத்திற்கு மாறாக செயல்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் அவர்களோடு வாக்குவாதங்கள் ஏற்படும். ஸோ அது தேவையற்ற கோபம், டென்ஷனை தவிர்த்துருங்க. உங்கள் உடல்நலம் பாதிக்கப்படாது. இளைய தலைமுறையராக இருக்கீங்கன்னாக்க எதிர்பாலினுடைய நட்போ அல்லது காதலோ கூட உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த காதல், நட்பு எல்லாம் ஒரு வகையில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். குறிப்பாக எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை கூட சில பேருக்கெல்லாம் ஏற்படும், திருமணம் ஆகாதவர்களுக்கு சொல்கிறேன். அதே போல் மறுமணத்திற்காக நீங்கள் முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா அந்த மறுமணத்திற்கான வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த செவ்வாயோட சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறாரு. அதனால எதிர்பாலினரால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆதாயம் தான். ஆனால் வார்த்தைகளில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்திக்கணும். அது காதலாக இருந்தாலும் சரி அல்லது குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நீங்கள் தேவையில்லாமல் அதிகமாக பேசுனீங்கன்னா அந்த பேச்சே வந்து உங்களுக்கு பிரிவினை ஏற்படுத்தும். நீங்கள் சொல்லாத வார்த்தைகளை கூட சொன்னதாக சொல்லி பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். ஏன்னா சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு ஆறுக்குடியவனாக வராரு, அவரோட சேர்ந்து சு இந்த செவ்வாய் இருக்க போகுது இந்த மாதமெல்லாம். ஸோ அதனால் வந்து இந்த பிப்ரவரி மாத பலன்களோட நான் சொல்லியிருப்பேன், வார்த்தைகளை தான் நீங்கள் கவனம் செலுத்திக்கணும். மௌனமே சிறந்த ஆயுதம் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு. தேவையில்லாமல் எல்லா விஷயத்துக்குமே நாம் விமர்சனத்துக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்தாக்க நமக்கு அதுக்கே சரியாக போயிடும் நேரம். நம்மளுக்கு உண்மையான லட்சியமும் நம்மளோட உண்மையான வாழ்க்கைக்கான நேரம் குறைந்து போயிடும். உங்களுக்கு என்ன சரியாக தோணுதோ அதை செயல்படுங்க. dhanusu ராசியை பொறுத்தவரையில் ஒரு பக்தி இருக்கும், அவங்களுக்கு ஒரு ஞானம் இருக்கும்.
அதே போல் பார்த்தீங்கன்னாக்க புகழை விரும்பக்கூடியவர்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க அதற்காக. அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ வரக்கூடிய காலமெல்லாம் வந்து மீண்டு கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டம் தான். நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சொத்து வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்கன்ற பிளான்லாம் அதெல்லாம் நல்லா எக்ஸிக்யூட் பண்ணலாம். அப்படி ஒரு பிளான் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக அது வந்து ஒர்க் அவுட் ஆகும், தாராளமாக செய்யலாம். அல்லது நீண்ட நாளாக ஒரு பூர்வீக சொத்து இருக்குது, விற்கவே முடியல அப்படின்னாக்கா விற்றீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஆதாயம் வரும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. பாவகிரகம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவகத்தில் இருக்கும்போது உணவு விஷயம், கோபம், டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். உணவு வந்து அதாவது தேவையில்லாத ஃபுட்டை வந்து நிறைய எடுத்துக்கிறதுனால ஹெல்த்தை பாதிக்கும், அதில் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அதே போல் இந்த கோபம், டென்ஷனையும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அது குறிப்பாக வந்து குடும்ப உறவுகளால், குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணைவர் மூலமாகவோ அல்லது வந்து உங்களுடைய பிள்ளைகள் மூலமாகவோ அந்த டென்ஷனுக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல் வேலையை விஷயத்தை பொறுத்தவரையிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து இந்த ராசிக்கு இரண்டாம் பாவகத்தில் இருக்கும்போது, மேலும் வந்து இந்த மாதத்தோட பிற்பகுதியில் சூரியன் மூணாம் இடத்துக்கு போயிடுவார். அதனால ஒரு தொலைதூர பயணங்கள்லாம் கூட சில பேருக்கு ஏற்படும். குறிப்பாக வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்க, அந்நிய தேசத்தில் இருக்கிறவங்க ஒன்று வந்து இந்தியாவுக்கு வந்துட்டு போகக்கூடிய சூழ்நிலையோ அல்லது அவர்களுக்கு வேலை மாறுதல் அல்லது இடம் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையோ இருக்குது. அதனால வேலையில் கொஞ்சம் பிரச்சனையோடு இருக்கிறவங்க இப்போவே கொஞ்சம் வேலையை சர்ச் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதனால புதிய வாய்ப்புகள் உடனடியாகவும் கிடைச்சிரும், பயப்பட வேண்டியதில்லை. பொதுவாகவே புத்தியால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் அனைவருக்குமே நல்ல வருமானம் வரும். பிஸ்னஸே பண்ணுறீங்கன்னா கூட ஒரு கன்சல்டேஷன் பண்ணுறீங்க, அல்லது ஒரு ஆசிரியராக இருக்கீங்க, வக்கீலாக இருக்கீங்க, மருத்துவத்துறையில் இருக்கீங்க, இன்ஜினியரிங், உணவுத்துறை, இந்த மாதிரியான துறைகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் வருமானம் கூடுதலாகவே கிடைக்கும். அந்த வருமானம் கூடுதலாக கிடைத்தாலே இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக தான் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வாக்குவாதங்கள் செய்யறது, வாக்கு கொடுக்கறத மட்டும் தவிர்த்துருங்க. அப்புறம் கொடுக்கல் வாங்கல், அதில் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். அதனால கொடுக்கறது, கடனுக்கு கொடுக்கறது அல்லது வட்டிக்கு கொடுக்கறது, இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்தும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கும். இந்த ரெண்டாம் பாவகத்தில் வந்து செவ்வாய் பாவகிரகம் இருக்கும்போது, ஆறுக்குடியவனும் வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது, அதாவது ஃபேமிலி லைஃப்பில் ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கும், விட்டு கொடுத்து தான் போகணும். திருமண வாழ்க்கையில் பிரியாமல் ஒன்றாவே இருக்கிறீங்கன்னா கூட கொஞ்சம் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும், அதாவது மார்ச் பதினஞ்சாம் தேதி வரலுமே கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் வரும். குறிப்பாக பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க திருமணம் ஆகலை, நீண்ட நாளாக வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு திருமண முயற்சிகள்லாம் சக்ஸஸ் ஆகும். மறுமணத்திற்காக வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்கனாலையும் மறுமண முயற்சிகளும் சக்ஸஸ் ஆகும். அதெல்லாம் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் சேரும்போது எதிர்பாலினர் விரும்பக்கூடிய நபராகவும் இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. மேரேஜ் ஆகாமல் ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உங்களை பொறுத்தவரையிலும் சகோதர வழி உங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுவீங்க, ஒன்று அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க.
அதனால் வந்து பெரிய அளவுக்கு இந்த சகோதர வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பெருசாக இந்த காலகட்டத்தில் இருக்காது. ஃபேமிலி லைஃப்பை பொறுத்தவரையிலும் உறவுகள் நச்சரிப்பாங்க, உறவுகளுடைய நச்சரிப்பு இருக்கும். பணம் கேட்டு நச்சரிக்கலாம், அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். ஒரு பக்கம் ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, அதனால உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. மேலும் கொஞ்சம் அலைச்சல்கள் பயணங்கள்லாம் கொஞ்சம் இருந்துட்டு இருக்கும். சில பேருக்கெல்லாம் கடன் வந்து வாங்கக்கூடிய சூழ்நிலையோ அல்லது உங்களை தேடி கடன் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வங்கி கடன் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா வங்கி கடன் கிடைக்கும். அது சொத்துக்கள் தொடர்பாக வாகன கடன், இந்த மாதிரியான கடன்கள் சில பேருக்கு வாங்கக்கூடிய சூழ்நிலை. சில பேருக்கு வந்து ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். சில வழக்குகள்லாம் தீர்வுகள் ஏற்படும். இப்போ சப்போஸ் நீங்கள் வழக்கில் இருக்கீங்க, சொத்து தொடர்பான வழக்கில் இருக்கீங்க அல்லது டிவோர்ஸ் கேஸில் இருக்கீங்கன்னா கூட அந்த வழக்குகளில் வெல்லக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இதுவும் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். அதனால் அதாவது எதிரிகளால் கூட உங்களுக்கு ஆதாயம் உண்டு. கடந்த காலத்தில் உங்களை எதிர்த்தவர்கள் உங்களை நோக்கி வரக்கூடிய சூழ்நிலையும், உங்களை விட்டு விலகியவர்கள் உங்களை நோக்கி வரக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அரசு பணியில் இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து ஒரு ஃபேவரபுளான ஒரு இடமாற்றத்துக்கு முயற்சி பண்ணுறீங்கன்னா அந்த இடமாற்றத்துக்கு வாய்ப்பு நிறையவே உண்டு. பார்த்தீங்கன்னாக்க இங்கே உத்திராடம் நட்சத்திரம் ஒரு பாதம் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த செவ்வாய் உச்சம் பெறுவதால் தொழில் அமையாதவர்களுக்கு தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. நீண்ட நாளாக வேலை இல்லாமல் இருக்கீங்க, வேலை தேடுறீங்க, அல்லது ஒரு இடத்துலேருந்து ஒரு மாறுதல்கள் ஏற்படணும் அப்படின்னாக்க ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இருக்கிற இடத்த விடுற மாதிரியும் சில பேருக்கு ஏற்படும். அதனால தான் ஒரு இடமாற்றங்களும் பயணங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும்னு சொன்னேன். அதே போல தான் மூலம் நட்சத்திரம் மற்றும் பூராடம் நட்சத்திரம். இப்போ யாருக்கெல்லாம் ரொம்ப அதிகமான நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்திலையும் செவ்வாய் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இருக்குது, உங்களுக்கு வந்து செவ்வாய் தசை நடக்குது அல்லது செவ்வாய் புக்தி நடக்குது அல்லது செவ்வாய் அந்தரமாவது இந்த காலகட்டத்தில் கரெக்டாக நடக்குதுன்னா நிச்சயமாக dhanusu rasi அல்லது dhanusu லக்னமாகவே இருக்கிறீங்கன்னாக்க நிறையவே நன்மைகள் உண்டுங்க. நிறைய பாசிட்டிவான விஷயம் இருக்கும். ஒன்றே ஒன்று, வார்த்தைகளில் கவனம் செலுத்திக்கொள், வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டு அப்படின்றதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். மற்றபடி பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன மாதிரியான பரிகாரம் செஞ்சால் இன்னும் பெட்டரான ஒரு பலன்களை கிடைக்கும் அப்படின்னாக்க, துவரம்பருப்பு தானம் செவ்வாய்க்கிழமைகளில் ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு ஒரு கிலோ பருப்பு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அது மாதிரி ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஒன்பது வாரம் கொடுக்கும்போது ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வரும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கொடுக்கலாம். அதே போல் பழனி முருகன் வழிபாடு உங்களுக்கு மிக நன்மையை கொடுக்கும். செவ்வாய் ஸ்தலம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சஷ்டி திதியாக இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் பழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகனை தரிசிச்சுட்டு வாங்க, அபிஷேகம் அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னாக்க நீண்ட நாளாக உங்களுக்கு விடை தெரியாத சில பிரச்சனைகளுக்கு விடை கிடைக்கும்.
அது ஃபேமிலி லைஃபாக இருக்கலாம் அல்லது ஜாபாக இருக்கலாம். ஜாபை விட்டுட்டேன், வேலை இல்லை, அல்லது பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் எனக்கு இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் பழனி முருகன் கோவிலுக்கு இந்த செவ்வாய்க்கிழமையும் சஷ்டி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாட்களில் போயிட்டு வாங்க. காலண்டர் பார்த்தீங்கன்னா அதை கண்டுபிடிச்சிக்கலாம். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்கள், இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.